Hi friends, welcome to my channel. பிறக்க இருக்கின்ற தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதத்தினுடைய முதல் நாள் அன்று நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எவ்வாறு இறைவனை வழிபாடு செய்வது, அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு மகிழ்வான ஆண்டாக சிறப்பாக அமைவதற்கு முதல் நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். நவகிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதையே மாதப்பிறப்பு என்கிறோம். அப்படி மேசம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேசத்தில் தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். தற்போது நடைபெற்று வரும் சோபகிருது ஆண்டு வரும் ஏப்ரல் 13ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி எனப்படும் புதிய ஆண்டு பிறக்கிறது. பிறக்கப் போகும் இந்த தமிழ் புத்தாண்டு சூரிய பகவானுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்கிறது. அது மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் வரும் மிக அற்புதமான நாளில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஏப்ரல் 13ஆம் தேதி மாலை 5:01 மணிக்கே சஷ்டி திதி தொடங்கிவிடுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 மணி வரை வளர்பிறை சஷ்டி திதி உள்ளது. அதனால் ஏப்ரல் 14ஆம் தேதி முருகர் வழிபாட்டினையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டினையும் சேர்த்தே செய்வது சிறப்பானது. இந்த நாளில் கனி காணுதல் மிகவும் சிறப்பிற்குரியது. தமிழ் புத்தாண்டை பாரம்பரிய முறையில் கொண்டாட நம் முன்னோர்கள் சில வழிமுறைகளை வகுத்துள்ளார்கள். இப்போது தமிழ் புத்தாண்டை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டை கொண்டாட நம்ம முதல் நாளே எல்லாத்தையும் தயார் செஞ்சு வச்சுக்கணும். வீட்டையும் பூஜை அறையும் முதல் நாளே சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். வீட்டு வாசலில் மாவிளை தோரணம் கட்டணும். பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை அந்த தட்டில் வைக்கணும். அதில் முக்கனிகளான மா, பலா, வாழை இந்த 3 பழங்களும் முக்கியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட வெற்றிலை பாக்கு, ஒரு எலும்புச்சம்பழம் கண்டிப்பாக வைக்கணும். அப்புறம் அந்த தட்டில் சில்லறை காசுகள் வச்சுக்கோங்க. அல்லது ரூபாய் நோட்டுகள் வைக்கலாம். தங்க நகைகள் அல்லது வெள்ளி பொருட்கள், இந்த மாதிரி உங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ, என்னென்ன பொருட்கள் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடி ஒன்றை வைக்கணும். சில பேர் இந்த கண்ணாடியில் லாபம் அப்படின்னு எழுதுவாங்க. சில பேர் தங்க நகைகளை அந்த கண்ணாடியில் மாட்டி விட்டுருவாங்க. நீங்கள் எப்படி செய்யணுமோ பார்த்து செஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் முதல் நாளே தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருமே முதல்ல அந்த கண்ணாடியை தான் பார்க்கணும். அந்த கண்ணாடி வழியாக அந்த தட்டில் இருக்கிற பழங்களையும் தங்க நகைகளையும் ரூபாய் நோட்டுகளையும் தான் முதல்ல பார்க்கணும். அதற்கப்புறமா உங்கள் முகத்தை அந்த கண்ணாடி வழியாக பார்த்துட்டு உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிட்டு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக, வெற்றிகரமான ஆண்டாக, நினைத்தது அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆண்டாக அமையணும்னு சொல்லி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதைத்தான் கனி காணுதல் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அப்புறமா குளித்து முடிச்சுட்டு காலையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த பழங்கள் வச்சுருக்கிற தட்டு இருக்கு இல்லையா, அந்த தாம்பாள தட்டுக்கு தீபதூப ஆராதனைகள் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இன்றைய தினத்தில் வளர்பிறை சஷ்டி திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரனால முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் சேர்த்தே வழிபாடு செஞ்சுக்கோங்க. அன்னைக்கு சமைக்கிற உணவில் கண்டிப்பாக அறுசுவைகளும் இருக்கணும், கசப்பும் சிறிதளவு இருக்கணும். அப்படின்றதுக்காகத்தான் வேப்பம்பூ பச்சடி, வேப்பம்பூ ரசம் இதை சமையலில் சேர்த்துக்குவாங்க. மாங்காய் பச்சடியும் வச்சு சமைப்பாங்க. பொதுவாக நல்ல நாள் அன்னைக்கு நம்ம பாவக்காய் சேர்க்க மாட்டோம். இன்ப துன்பங்கள் அனைத்தும் கலந்தது தான் நம்ம வாழ்க்கை. இது எல்லாத்தையும் எதிர்கொண்டு வாழணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் அறுசுவை உணவுகளையும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சமைக்கணும்னு சொல்லி வச்சுருக்காங்க. சமைச்ச இந்த உணவுகளை சுவாமிக்கு படையலாக போட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. பூஜை வழிபாட்டை முடித்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவர்கள் கொடுக்குற பணத்தை நமது பணப்பையில் வைத்தால் செல்வம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். இதுவரைக்கும் தமிழ் புத்தாண்டு அன்று எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இப்போது தமிழ் புத்தாண்டு அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்களை பற்றி பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு அன்று புதிதாக உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு போன்ற பொருட்களை வாங்க வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் மங்கள பொருட்களாகவும் கருதப்படும் இந்த பொருட்களை தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வைத்தால் அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த குறையுமின்றி சுபிக்ஷம் நிலவும் என்பது நம்பிக்கை. வீட்டில் மகாலட்சுமியின் அருளும் நிறைந்திருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று உங்களால் முடிந்த 2 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் கோதுமையால் ஆன உணவுப் பொருட்களை பசுமாட்டிற்கு வழங்கலாம். பிறக்கப் போகும் இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல ஆண்டாக, இனிமையான ஆண்டாக, ஆரோக்கியமான ஆண்டாக, அனைவருடைய வாழ்விலும் செல்வ செழிப்பையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுக்கும் ஆண்டாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.